நீங்க எப்பயாவது பார்சல் ஆஃபீஸ்க்கு போயிருந்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த பாக்ஸஸ், பார்சல் பண்ணப்பட்டு வைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாக்ஸஸை பார்த்தீங்கன்னா சில சமயம் அது மேலே ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃப்ரஜைல் ஹேண்டில் வித் கேர். அதனுடைய அர்த்தம், இதற்குள்ளாக எளிதாக உடையக்கூடிய பொருட்கள் இருக்கிறது, ஆகையினால கவனமாக கையாளவும். ஒருவேளை அது கண்ணாடி சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு பொருளா இருக்கலாம், அல்லது பிளாஸ்டிக்கா இருக்கலாம். அதை நீங்க தூக்கும் போது வைக்கும் போதெல்லாம் கவனமா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு எச்சரிக்கை மாதிரி அது மேல ஒரு ஸ்டிக்கர் ஒட்டியிருப்பாங்க. ஒருவேளை நம்ம நம்முடைய வாழ்க்கையை பத்தி யோசிக்கும் போது உறவுகளுமே அவ்வளவு கவனமாக கையாளப்பட வேண்டிய ஒரு காரியம். உறவுகள் அப்படின்னு சொல்லி நம்ம பேசும்போது கணவன் மனைவி அவங்களுக்கு இடையில இருக்கக்கூடிய உறவு இருக்கு, சபையில சக விசுவாசிகள் அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உறவு இருக்கு, நம்ம வேலை பார்க்குற இடத்துல மற்றவங்களோடு நமக்கு இருக்கக்கூடிய உறவுகள் இருக்கு. இப்படி நமக்கு தேவனால் கொடுக்கப்பட்ட இந்த உறவுகள், இதை பேணி பாதுகாத்து கொள்ளக்கூடிய அந்த ஒரு முக்கியமான ஒரு பொறுப்பு நமக்கு இருக்கிறது என்பதை நம்ம உணர்ந்து கொள்ளணும். நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு மனுஷனை பொறுத்தளவுக்கு சந்தோஷம் சமாதானம் அப்படிங்கிறது இருக்கணும்னா அவனை சுற்றிலும் இருக்கக்கூடிய உறவுகள் அது சரியா இருந்தா மட்டும்தான் அது நடக்கும். யோசிச்சு பாருங்க, பல சமயங்கள்ல நமக்கு பெரிய தலைவலியா இருக்கக்கூடிய விஷயங்கள், மனசுக்கு ரொம்ப அழுத்தமா இருக்கக்கூடிய விஷயங்கள், எப்ப பார்த்தாலும் நம்முடைய மனசை அலட்டக்கூடிய விஷயங்கள், இதெல்லாம் என்னன்னு சொல்லி யோசிச்சு பார்த்தீங்கன்னா பல சமயங்கள்ல உறவுகள் சரியில்லாம போறதுனாலதான். அல்லது இன்னொரு விதத்துல சொல்ல போனா உறவுகள் உடைபட்டு போனதனுடைய விளைவாகத்தான் எவ்வளவோ தேவையில்லாத வேதனைகளை நம்ம அனுபவிக்கிறோம். வேத புத்தகத்துல நம்ம இந்த விஷயத்தை குறித்து யோசிச்சு பார்த்தோம்னா வேத புத்தகம் தெளிவா நமக்கு இதை குறித்து நிறைய ஆலோசனையை கொடுக்கிறது. நம்முடைய உறவுகளை நம்ம எவ்வளவு பத்திரமாக அதை பாதுகாத்து கொள்ளணும், அது உடைபட்டு போகாம அதை கவனமாக நம்ம வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி வேத புத்தகத்துல நிறைய ஆலோசனைகளை தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். புதிய ஏற்பாட்டுல பவுலப்போஸ்தலன் எழுதின நிருபங்களை மட்டும் நம்ம வாசிச்சு பார்த்தோம்னா இந்த உறவுகள் விஷயத்தை பத்தி நிறைய அவர் எழுதி வைத்திருக்கிறத நம்ம யோசிக்க முடியும். இப்ப சில சமயங்கள் இப்படி எல்லாம் சொல்லுவாங்க, எனக்கு ஆண்டவரோடு இருக்கக்கூடிய உறவு சரியா இருக்கு, மற்றவங்களோடு இருக்கக்கூடிய உறவு எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, அதெல்லாம் ஒரு இந்த உலகத்துல எனக்கு இருக்கக்கூடிய பலவீனம் அப்படின்னு சொல்லி அதை அலட்சியமா நினைக்கக்கூடியவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க பாத்தீங்கன்னா சபைக்கு வருவாங்க, அங்க ஆராதனையில பங்கெடுப்பாங்க, ஏன் ஊழியத்துல கூட பங்கெடுப்பாங்க. ஆனா சக ஒரு சகோதரனோடு கூட சகோதரியோடு கூட நல்லா பேசுறதுக்கு, பழகிறதுக்கு, அவங்களோட ஐக்கியப்படுறதுக்கு அவங்களுக்கு மனசு இல்லாம இருக்கும். ஏன் இப்படியும் கூட சொல்லாமே, எத்தனையோ வருஷமா ஒருத்தர் ஒருத்தரை பார்த்து பேசாம இருக்கக்கூடிய விசுவாசிகளும் நம்ம மத்தியில இருக்கிறாங்க. இப்ப இதுக்கெல்லாம் ஒரு காரணம் என்னன்னா, இது ஒரு ஆவிக்குரிய ஒரு விஷயமாகவே பார்க்கறது கிடையாது. வேத புத்தகம் நமக்கு இந்த ஒரு காரியத்தை குறித்து சொல்லும்போது நான் ஒரு வசனத்தை வந்து உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். 1 யோவான்ல அதனுடைய 4வது அதிகாரத்துல 20-21, தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? நியாயமான ஒரு கேள்வியை தான் யோவான் கேட்கிறார். அதாவது நீங்க நேரடியா பார்க்கக்கூடிய ஒரு சகோதரனிடத்துல சகோதரி இடத்துல உங்களால அன்பு செலுத்த முடியலன்னா, காணாத தேவனிடத்துல நான் அன்பு செலுத்துறேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அதை எப்படி நம்ப முடியும்? இதுதான் வந்து யோவான் கேட்கக்கூடிய கேள்வி. யோசிச்சு பார்த்தோம்னா ஒரு நியாயமான கேள்விதான். அதுக்கப்புறம் 21வது வசனத்தில் இப்படி வாசிக்கிறோம், தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவன் தன் சகோதரனிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்கிற இந்த கற்பனையை அவராலே பெற்றிருக்கிறோம். பிரியமானவர்களே, இந்த ஒரு உறவுகளை பேணி பாதுகாத்துக் கொள்ளுகிற விஷயத்தை குறித்து நமக்கு இன்னும் கொஞ்சம் கவனம் அதிகமா வரணும் அப்படின்னு சொல்லி ஆலோசனையாக வேத புத்தகத்திலிருந்து நான் சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். அதாவது நான் ஏற்கனவே சுட்டி காட்டினது போல பல சமயத்துல வந்து உறவுகளில பிரச்சனைகள் வரும்போது அதை பொருட்படுத்தாம அது பரவாயில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிற அந்த மனப்பாங்கு முதல்ல நம்ம மத்தியிலிருந்து மாறணும். இந்த ஒரு மனதுல ஒரு மாற்றம் சம்பவிக்கல அப்படின்னு சொன்னா நம்ம உறவுகளை பேணி பாதுகாக்க அதற்கான நடவடிக்கைகளை நம்ம எடுக்க மாட்டோம். நான் இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு சுட்டி காட்டுறேன் பாருங்க. கலாத்தியர் 5வது அதிகாரம் நமக்கு ஒரு தெரிந்த வேத பகுதி. கலாத்தியர் 5வது அதிகாரத்துல மாம்சத்தினுடைய கிரியைகளை குறித்தும் அதே போல ஆவியானவரால் நடத்தப்படுகிறவர்களுக்கு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ஆவியின் கனியை குறித்தெல்லாம் நம்ம வாசிக்கிறோம். நீங்க அந்த லிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா 5வது அதிகாரம் அதனுடைய 19வது வசனத்திலிருந்து கலாத்தியர் 5:19 இந்த வேத பகுதியை நம்ம வாசிக்கும் போது அங்க பவுல் சொல்கிற விஷயங்கள் மாம்சத்தின் கிரியைகள் அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட் கொடுக்கிறார். அந்த லிஸ்ட்டை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. மாம்சத்தின் கிரியைகள் வெளியரங்கமாய் இருக்கின்றன, அவை ஆவன விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், விக்கிர ஆராதனை, பில்லி சூனியம். இப்ப இதெல்லாம் வந்து நம்ம கேட்கும் போது இதெல்லாம் என் லைஃப்ல இல்ல, இதெல்லாம் வந்து என்னுடைய வாழ்க்கையில இல்ல அப்படின்னு சொல்லி நம்ம சொல்லுவோம். அது நல்ல விஷயம்தான். இந்த விஷயங்கள் நம்முடைய வாழ்க்கையில இல்லாமல் இருப்பது நல்ல விஷயம். ஆனா அதுக்கப்புறம் சொல்லப்பட்டிருக்கிற காரியங்களை பாருங்க. பகைகள், விரோதங்கள், வைராகியங்கள், கோபங்கள், சண்டைகள், பிரிவினைகள், மார்க்க பேதங்கள். 21வது வசனம், பொறாமைகள், கொலைகள், வெறிகள். இப்ப இந்த விஷயங்களை நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா இது உறவுகளை பாதிக்கிற விஷயங்கள் தான். இந்த இடத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கக்கூடிய மாம்சத்தின் கிரியைகள்ல அதுல பெரும்பாலான விஷயங்கள் பாத்தீங்கன்னா உறவுகளை பாதிக்கிற விஷயங்கள். அது குடும்ப உறவா இருந்தாலும் சரி, சபையில இருக்கக்கூடிய உறவாக இருந்தாலும் சரி, இந்த விஷயங்கள் இருக்குமானால் அந்த இடத்துல சந்தோஷமும் இருக்காது, சமாதானமும் இருக்காது. இங்க பாருங்க, அதுக்கப்புறம் பவுல் அப்போஸ்தலன் இந்த வேத பகுதியில அவர் சொல்லக்கூடிய விஷயம், அதாவது எதை பத்தி பேசுறாரு? ஆவியினுடைய கனியை பத்தி பேசுறாரு. அந்த ஆவியினுடைய கனியை பத்தி பேசுற காரியங்கள்ல கூட 9 காரியங்கள்ல கூட பாத்தீங்கன்னா உறவுல காணப்பட வேண்டிய பண்புகள் தான் அங்க சொல்லப்படுது. அன்பு, அதை எங்க பார்க்க முடியும்? உறவுல தான் பார்க்க முடியும். சந்தோஷம், சமாதானம், இதெல்லாம் எங்க பார்க்க முடியும்? நல்ல உறவுகள்ல தான் நம்ம பார்க்க முடியும். நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், சாந்தம், இது எல்லாமே உறவுகள் சம்பந்தப்பட்ட காரியங்களாக நம்ம பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இதை குறித்து நமக்கு ஒரு அக்கறை வேணும். நம்முடைய உறவுகள் உடைந்து போனாலும் அது சிதைந்து போனாலும் பரவாயில்லை, நான் ஆண்டவரோடு வைத்திருக்கக்கூடிய உறவுல மட்டும் நான் அது நல்லா நான் பேணி பாதுகாத்துக்குவேன் அப்படின்னு சொல்றது அர்த்தமில்லாத ஒரு வாதம் அது. பிரியமானவர்களே, நம்முடைய வாழ்க்கையிலையும் இந்த உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த வரக்கூடிய தொடர் வீடியோக்கள்ல நம்முடைய உறவுகளை மேம்படுத்துவதற்கு நம்ம என்ன செய்யணும், நம்முடைய உறவுகள் சிதைக்கப்பட்டு போகாமல் இருக்கிறதுக்கு நம்ம என்னென்ன காரியங்களை கவனமாக கையாளணும் அப்படிங்கறத குறித்தெல்லாம் நம்ம யோசிக்க போறோம். தொடர்ந்து பாருங்க. தேவன் இந்த ஆலோசனைகளை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை மேம்படுத்தட்டும். அவருக்கு உகந்த பாத்திரங்களாக நம்முடைய உறவுகள் வலுப்படுவதற்கு தேவன் நமக்கு உதவி செய்யட்டும். தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும்.